என்னோட சேனலில் நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் RK Shashtik home cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏ ஹாய், இந்த விநாயகர் சதுர்த்தியில மட்டும் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த புராதன கதையை தெரிஞ்சுக்க போகிறோம். லாஸ்ட் இயர் எங்கள் வீட்டில் நடந்த பூஜை, நீங்கள் வந்து விநாயகர் எப்போ வாங்கணும், எப்போ அதை கரைக்கணும், அதுக்கு வந்து என்ன அபிஷேகம், எந்த பூக்களால் எந்த இலைகளால் அர்ச்சனை பண்ணணும், எல்லா விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம புராதன கதையை பார்க்கலாம். நம்ம கஜமுகாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன் வந்து சிவன்கிட்ட வந்து வரம் பெற்றாரு. என்ன வரம் பெற்றாரு அப்படின்னா, அவருக்கு விலங்காலேயோ அது ஆயுதத்திலேயோ மனிதர்களையோ எந்த விதமான இறப்பு ஏற்படக்கூடாதுன்னு வென்றாங்க. இதனால அசுரன் வந்து மனிதர்களையும் ரொம்ப துன்புறுத்துறான். ஸோ அதை பொறுக்க முடியாத தேவர்கள் போய் சிவன்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி அவனை அழிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இதை கேட்டு சிவபெருமானும் பார்வதியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துல சதுர்த்தி அன்று விநாயகரை யானை முகத்தோட மனித உடலோட படைக்கிறாங்க. ஸோ இவர் ரொம்ப செல்லமா வளர்ந்துட்டு இருக்காரு. இவருக்கு எல்லா விதமான கல்விகளும் கற்றுக் கொடுக்குறாங்க வீரங்களுக்கும். அவர் வந்து என்ன கஜமுகாசுரனை அழிக்கிறதுக்காக போருக்கு கிளம்பிட்டாரு. ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கரமான போர் நடந்துட்டு இருக்கு. ஸோ போர் எந்த போர்க்கருவியாலையுமே அவனை வந்து அழிக்க முடியல. அப்பதான் அவர் யோசிக்கிறாரு, ஓகே ஆயுதம் இல்லாம நம்ம கொல்லணும் அப்படிங்கிற டக்குன்னு யோசிக்காம தன்னோட தந்தத்தை உடைச்சு அதை வந்து ஆயுதமா பயன்படுத்தி அவனை வீழ்த்துறாரு. இது இங்கதான் விக்னங்கள் தீர்ப்பவன் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த கஜமுகாசுரனை கூட தன்னோட வாகனமான மூஞ்சூரா மாத்திராரு. இந்த மூஞ்சூருக்கு நிறைய கதை சொல்றாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். பழங்காலத்துல வந்து விவசாயங்கள் தான் தலையோங்கி இருந்தது. அதுக்கு வந்து இந்த எலிகள் இடைஞ்சூரா இருந்துச்சு. அதை வந்து தன் வசம் இழுத்து தன் வாகனம் ஆக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி எலிகள் வந்து ரொம்ப சின்னதா இருக்கறனால சின்ன துவாரங்கள் வழியா கூட போயிடும். அதே மாதிரி இருட்டுலயும் அதால போக முடியும் அப்படிங்கிறதுனாலதான் வந்து இவர் வாகனமா வச்சிருக்காங்க. அதனால விநாயகர் வந்து இருளை நீக்கவும் மூலை முடுக்கில் உள்ள தீய சக்திகளை அழிக்கவும் எளிதாக இருக்கும் என்பதற்காக தான் வந்து விநாயகர் வந்து மூஞ்சூர் வாகனமா வச்சிருக்காங்க. அப்படியேப்பட்ட விநாயகருக்கு எந்த நாள் சிறப்பு அப்படின்னா, ஆவணி மாதத்துல சதுர்த்தி அன்று விநாயகர் சதுர்த்தியை வழிபட்டா தீராத வினையும் தீரும் என்று அனைத்து விதமான பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்றாங்க.
டிஸ்பிளே இமேஜில் நான் வந்து டைம் சதுர்த்தி திதி எப்போ, நீங்கள் வந்து எப்போ விநாயகரை வாங்கலாம், அதுக்கு எப்போ பூஜை பண்ணலாம், காலையில் சாயந்தரமாக, அதுக்கான டைம்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்கேன் நான். இதை பார்த்துக்கிட்டு உங்களோட ஷெடியூலை நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இந்த பூஜை, அதாவது விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் சிறப்பாக கொண்டாடணும்னு வேண்டிக்கிறேன்.
விநாயகரை நல்ல நேரம் பார்த்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பூஜை பண்ற சமயத்துக்கு முன்னாடி நீங்க வந்து அபிஷேகம், இலையால் அபிஷேகம், பூக்களால் அபிஷேகம், பொருளால் அபிஷேகம் பண்ணுங்க. ஸோ இங்கே நம்ம வந்து என்ன பண்றேன்னா, பேக்ரவுண்டில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மஞ்சள் அபிஷேகம் பண்றேன். அதுக்கப்புறம் தயிர், பால், தேன், குங்குமம், சந்தனம், இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகமா நம்ம வந்து விநாயகருக்கு நம்ம பண்ணணும். இது மண் பிள்ளையாரு கரைஞ்சிரும்னு நினைக்காதீங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க அந்த சிலை மேல அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து விபூதியை வந்து அது மேல கொட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க அபிஷேகம் பண்ணீங்கன்னா மோஸ்டா வந்து கரையாம இருக்கும். ஸோ நீங்க தண்ணி அபிஷேகம் பண்ணும்போது கம்மியா நீங்க தண்ணி ஊற்றி பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த அபிஷேகம் பண்றதுனால, இலையால பண்றதுனால, பூக்களை என்ன பலன் அப்படிங்கிறத என்ன டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு இதுக்கான பலனையும் அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. இது மாதிரி பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து தீப தூபம் காமிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்க விநாயகர் வைக்கிறீங்களோ அங்க வச்சுட்டு அதுக்கு அலங்காரம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 21 வகையான பூக்களிலையும் 21 வகையான இலைகளையும் போட்டு நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து 21 இலை கிடைக்கலன்னா உங்களுக்கு கிடைச்ச 3ஓ 5ஓ 7ஓ இந்த மாதிரி ஒத்த படையில இருக்க இலைகளா வச்சு நீங்க வந்து அர்ச்சனை பண்ணுங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன், இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க சொன்னா போதும், உங்களுக்கு எல்லா பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னா, ஓம் கங் கணபதே இந்த ஒரு மந்திரத்தை 21 முறை நீங்க ஒவ்வொரு விஷயம் பண்ணும் போதும், அதாவது பூக்கள் வைக்கும் போதோ இலைகள் வைக்கும் போதோ இதை நீங்க சொன்னீங்கனாலே போதும், விக்னங்களை வந்து தீர்த்துருவார் நம்ம விநாயகர். விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, விநாயகருக்கு வந்து நீங்க இப்படிதான் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ஜஸ்ட் ஒரு மண்ணை எடுத்து பிடிச்சோ இல்லை வந்து குங்குமத்தை பிடிச்சோ இல்லை மஞ்சளை பிடிச்சோ நீங்க கூட வந்து நீங்க வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடலாம். அதே மாதிரி என்னென்ன வகையான பதார்த்தங்கள் வந்து விநாயகருக்கு பிடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே அவருக்கு பிடிக்கும். மோதகம், லட்டு இதெல்லாம் பிடிக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெறும் அவல், பொரி, பொட்டுக்கடலை, கொழுக்கட்டை இதை வச்சீங்கனாலே போதும். அது ரொம்ப எளிமையான தெய்வம் அவரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பெருசா செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்கவுங்களுக்கு வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி நான் பண்ணிட்டு மா இலை இது வந்து தோரணம் ரொம்ப முக்கியம். எல்லா விசேஷங்களையும் நம்ம மாவிலை தோரணம் கண்டிப்பா போடணும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்க விநாயகர், வெள்ளி விநாயகரோ இல்ல வந்து பித்தளை விநாயகரோ இல்ல கல் விநாயகரோ என்ன உங்க வீட்டுல இருந்தாலுமே அதுக்குமே நீங்க வந்து அபிஷேகம், அர்ச்சனை இதெல்லாம் பண்ணுங்க இந்த விநாயகரோட. அது ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து இந்த வருஷம் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. அதே இப்படி அன்போட நம்ம வந்து அந்த விநாயகருக்கு அபிஷேகம் இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து நம்மளே வச்சுக்க முடியாதுங்க. 3ஆம் நாள், 5ஆம் நாள், 7ஆம் நாள் இந்த மாதிரி ஒத்தப்பட நாள்ல வந்து நீங்க போய் பிள்ளையாரை வந்து கரைச்சிடணும். அது எங்க விசர்ஜனம் பண்ணணும் அப்படின்னா குளத்துலயோ ஆத்துலயோ இல்ல கேணிலையோ இங்கெல்லாம் நீங்க போட்டீங்க அப்படின்னா நல்லது.
பிள்ளையாரை கரைக்கிறதுக்கு 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமையில் 6 மணிக்குள்ளே கரைச்சி யமகண்டமான 12 1:30 டைமை தவிர்த்துருங்க. அதே மாதிரி 9/9/2024 அன்னைக்கும் திங்கக்கிழமையில் யமகண்டை தவிர்த்து 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் கரைக்கலாம். நீங்கள்
நீங்க விசர்ஜனம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த விநாயகருக்கு தூப தீபம் காமிச்சு, அதே மாதிரி அவருக்கு என்ன விருப்பமான உணவோ அதையும் நம்ம வச்சு கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் நீங்க கொண்டு போய் நீங்க வந்து கரைச்சிடணும். நல்லா வேண்டிக்கிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உலகத்துக்கே நல்லதாமா. இதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட போது ரொம்ப ஆச்சரியமா நான் யோசிச்சேன். இதை என்ன அப்படின்னா, நம்ம இது மாதிரி பாசிட்டிவா கொண்டு போய் ஒரு விஷயத்த வேண்டிட்டு நம்ம போய் கடல்லையோ ஆத்துலயோ கரைக்கிறோம் இல்லையா, தெய்வீக தன்மை ஏராளமான மக்களுக்கும் கிடைக்குமா, பலரும் நன்மை அடைகிறாங்களாம் இதனால. இந்த தெய்வீக தன்மை கொண்ட நீர் ஆவியாகி மழையா பொழியுமா. அது வந்து சாத்வீக குணத்திற்படி ரொம்ப விசேஷமா. அது மண்ணுல வந்து இப்ப மண்ணுல படும்போது உலகில் அன்பு, ஒற்றுமை, தெய்வீகத்தன்மை வந்து நிறையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய புராதன வீடியோகளும் குக்கிங் வீடியோஸும் பாக்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் கண்டிப்பாக நான் வந்து இந்த யூடியூப்ல அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன என்ன புராதன கதை தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் விஷயங்களை கேதர் பண்ணி கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் நான் சொன்ன மாதிரி பூஜை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.